வணக்கம். இது வரைக்கும் நம்ம சித்தர்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். சித்தர்கள்ல நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய சித்தர் அகத்தியர். இவரு அவதரிச்ச நட்சத்திரம் ஆயிலிய நட்சத்திரம். மார்கழி மாதம் வரக்கூடிய ஆயிலி நட்சத்திரம் அன்று அகத்தியர் அவதரிச்சதா சொல்லப்படுது. இந்த அகத்தியர் அவதரிச்சதை பல விஷயமா கருத்துக்கள் வேறுபாட்டோட இருக்கு. ஒன்று, இவர் சத்திய யுகத்துல வராக கல்பத்துல பிறந்தாருன்னு சொல்லப்படுது. இன்னொன்னு, இவர் ஒரு கும்பத்துல பிறந்திருக்காருன்னு சொல்லப்படுது. அந்த கும்பத்துல பிறந்ததுக்கு காரணமும் மிருத்ரர் ஊர்வசி அப்படிங்கிற அந்த இந்திர லோகத்துல இருக்கிற பெண்ணோட சேரும்போது அந்த மிருத்ரருடைய விந்து சக்தியானதை கும்பத்துல வச்சு ஊர்வசியுடைய சக்தியானதையும் வச்சு இப்ப நம்ம பண்ற டெஸ்ட் டியூப் பேபி போல அப்பவே அகத்தியர் டெஸ்ட் டியூப் பேபியா கும்பத்துல பிறந்தாருன்னு சொல்லப்படுது. மேலும் இந்த அகத்தியர் அவனவர் வந்து பொதிய மலையில தான் வந்து இருக்கிறாரு அப்படிங்கிறது இன்னைக்கும் நம்பப்படுது மக்களால. அகத்தியரை பத்தி சொன்னா நமக்கு சொல்றதுக்கு நாள் பத்தாது, அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சித்தர் இவரு. அகத்தியர் தான் சித்தர்கள்ல முதன்மையானவராக கருதப்படுது. அது ஏன் அப்படின்னா மற்ற சித்தர்களுக்கெல்லாம் குரு இருப்பாங்க, ஆனா அகத்தியருக்கு குரு வந்து யாருமே கிடையாது. குரு வந்து டைரக்டா சிவபெருமான் தான். சிவபெருமானே நேரடியா வந்து அகத்தியருக்கு குருவா இருந்ததாகவும் முருகப்பெருமானும் வந்து குருவா வந்து அகத்தியருக்கு இருந்ததாகவும் சொல்லப்படுது. இவருக்கு சீடர்கள் மட்டும் 1600 சீடர்கள் இருந்திருக்காங்க. இந்த 1600 சீடர்கள்ல பிரசித்தி பெற்ற சித்தர்களும் சீடர்களா இருந்திருக்கிறது நம்பப்படுது. அதுல ஒருத்தர் போகருமே கூட. இந்த அகத்தியருடைய வாழ்க்கையில நிறைய சம்பவங்கள் அகத்தியர் செய்தாலுமே இந்த அகத்தியருடைய குறிப்பிடப்பட்ட ஒரு சில விஷயங்கள் ஒண்ணு என்னன்னா, இவர் தான் தமிழ் மொழிக்கு இலக்கணமே எழுதியவர். ஆரம்பத்துல அகத்தியம்னு ஒரு நூல் இருந்ததாகவும் அந்த நூல் நாளடைவுல வந்து தொலைஞ்சு போனதாகவும் சொல்லப்படுது. அகத்தியர் தான் வந்து தொல்காப்பியருக்கு தமிழை பற்றி விளக்கி இலக்கணம் இப்படி எழுதுங்கன்னு சொன்னார்ன்றதும் சொல்லப்படுது. அதன் பிறகுதான் தொல்காப்பியம் என்ற நூல் வந்து இன்னைக்கு தமிழ் இலக்கணத்துக்கு பார்க்கப்படுது. மேலும் அகத்தியரானவர் வந்து பாத்தீங்கன்னா இமயமலையில தான் இருந்திருக்காரு. அந்த இமயமலையிலிருந்து இப்ப இங்க இருக்கிற பொதிய மலைக்கு ஒரு இடம் பெயர்ந்திருக்கிறாரு. அந்த இடம் பெயர்ந்த காரணம் என்னன்னா, சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் இமயமலையில திருக்கல்யாணம் நடக்கும்போது தேவாதி தேவர்களும் ரிஷிகளும் அனைவருமே இமயமலையை நோக்கி போய் அங்க தங்கவும், அனைத்து பேருடைய சர்வ சக்தியும் இமயமலையில தங்குறதுனால பூமி வந்து சமநிலையை இழந்துருது. இந்த சமநிலையை காப்பதற்கு சித்தர்கள்லேயே அகத்தியர் தான் முதன்மையானவர். மேலும் அனைத்து கலைகளிலும் வல்லவர். அப்ப எல்லா சக்தியும் சேர்ந்த ஒரு ஆள் அகத்தியர் தான். மற்றவங்க எல்லாரையும் போங்கன்னு சொல்ல முடியாது சிவபெருமான். அதனால அகத்தியரை நீங்க போய் பொதிய மலையில அங்கிருந்து என்னுடைய திருக்கல்யாணத்தை பாருங்கன்னு சொல்றாரு. அகத்தியர் ஒரு நிபந்தனை வைக்கிறாரு. என்னன்னா, நான் எங்க இருந்து திருக்கல்யாணம் பார்க்கணும்னு நினைச்சாலும் அங்கிருந்து நீங்க வந்து திருக்கல்யாணம் காட்சி தரணுங்கிறத சிவபெருமானுகிட்ட வேண்டிக்கிட்டு அங்கிருந்து இமயமலையிலிருந்து பொதிய மலைக்கு வர்றாரு. அப்படி இமயமலையிலிருந்து பொதிய மலைக்கு வரும்போதே மகாராஷ்டிராவுடைய கிழக்கு பகுதியில இளவரசியா இருந்த லோபமுத்ரா அப்படிங்கிற பெண்ணை வந்து திருமணம் முடிக்கிறாரு. திருமணம் முடிக்கும் போது அங்க இருந்து கால்நடையா இமயமலையிலிருந்து பொதியமலையை நோக்கி வர்றாரு. ஆனா தன்னுடைய மனைவி வந்து வர முடியாதுங்கிறதுனால அங்க இருக்கிற கங்கை நீரை இங்க இருக்கிற சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யறதுக்காக கங்கை நீரை வந்து ஒரு கமண்டலத்துல அடக்கி கொண்டு வந்ததாகவும் ஒரு கதை விளவுது. இன்னொரு கதை என்னன்னா, லோபமுத்திரை நடக்க முடியாதுங்கிறதுனால லோபமுத்திரையவே கங்கை நீரா மாற்றி அதை கமண்டலத்துல வச்சு கொண்டு வராரு. கொண்டு வரும்போது கர்நாடகாவுல இப்ப இருக்கிற அந்த குடகுன்ற பகுதியில இந்த கமண்டலத்தை கீழே வைக்கிறாரு. அப்போ நம்ம விநாயகர் என்ன பண்றாரு, காக்கை வடிவத்துல வந்து அந்த கமண்டலத்தை கீழே தள்ளிவிட்டு அங்கே இருந்தே அந்த கங்கை நதியானது காவேரியா மாறி காவேரி பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிக்குது. அப்ப இன்னைக்கு வந்து காவேரி ஆறு வந்து நம்ம எல்லா இடத்துக்கும் கர்நாடகால இருந்து உற்பத்தியாகி போயிட்டு இருக்கிறது தெரியும். அதுக்கு ஆரம்ப புள்ளியே இந்த அகத்தியர் தான். மேலும் அகத்தியரை பொறுத்தளவு நூல்கள் நிறைய எழுதியிருக்காரு அகத்தியர். சித்த வைத்திய பற்றிய நூல்களும் எழுதியிருக்கிறாரு, அஷ்டமா சித்துக்கள் பற்றிய நூல்களும் எழுதியிருக்காரு. இவர் எழுதின நிறைய நூல்கள்ல ரொம்ப தெளிவான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த தெளிவான விளக்கங்கள் நாளைக்கு மக்களை வந்து நல்லவங்க கெட்டவங்கன்னு தெரியாம எல்லாரும் செய்து ஆபத்துல முடிஞ்சிருங்கிறதுனால அதற்கு பின் வந்த சித்தர்கள் வந்து மறைத்து வச்சுட்டாங்க. நிறைய ரகசியமான நூல்கள் இப்ப தெரியப்படுறது கிடையாது. மேலும் இவரை பொறுத்தளவு இவர் நிறைய விஷயங்கள் செஞ்சாரு. இவர் வந்து தமிழ் சங்கத்துக்காக முதல் தமிழ் சங்கத்திலையும் இவர் இருந்தாரு. மூன்றாம் தமிழ் சங்கம் வரைக்குமே இவருடைய அந்த தொண்டு, இவருடைய தொடர்பானது இருக்கப்பட்டது. மேலும் இவரை பொறுத்தளவு இந்த அகத்திய சித்தர் அப்படிங்கிறவரு இடும்பன் மலை பழனி மலை, இந்த இடும்பன் மலை பழனி மலை வருவதற்கு இவர் தான் ஒரு காரணம். இடும்பன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் வந்து தன்னை வந்து சீடரா ஏத்துக்குங்க அப்படின்னு சொல்லி அகத்தியரை கேட்கும்போது அகத்தியர் ஒரு நிபந்தனை வைக்கிறாரு. இமயமலையில தான் நான் இருந்தேன், இமயமலையை ஒட்டி இருக்கிற இரண்டு மலைகளை பேற்ற நீ கொண்டு வந்து இங்க வச்சிருப்பா, வச்சுட்டு என்ன உன்னை சீடரா சேர்த்துக்கிறேன்னு சொல்றாரு. அப்படி சொல்லும்போது சரி நான் செஞ்சிடறேன்னு சொல்லி இடும்பனும் என்ன பண்றாரு, அவருடைய தோல்ல இது ரெண்டு மலையை வந்து பேத்து கொண்டு வந்து வைக்கிறாரு. அப்படி வைக்கும்போது பழனி மலை, ஒரு மலை வந்து பழனி மலை எப்படி ஆகுதுன்னா, ஒரு மலை மேல முருகன் வந்து அமர்ந்துடுறாரு. அதனால அது யாருக்கும் சொந்தம் கொள்ள முடியாம பழனி மலை ஆயிடுது. இன்னொரு மலையில வந்து இடும்பன் தூக்கிட்டு வந்து வச்சதுனால அது இடும்பன் மலை ஆயிடுது. இந்த இரண்டு மலை வந்ததுக்கும் காரணம் அகத்தியர் தான். அகத்தியரை பொறுத்தளவு அகத்தியர் சப்த ரிஷிகள்ல ஒருவர்னு சொல்லப்படுது. மேலும் வந்து அகத்தியரை பொறுத்தளவு அகத்தியர் அப்படின்னாலே அகம், அகம்னா நமக்கு உள்ள இருக்கிறது. அப்ப உள்ள இருக்கிற அனைத்து விதமான சக்திகளையும் எழுப்பக்கூடியவர். அதே மாதிரி சிவனுக்கு நிகராகவே ஒரு மனிதர் இருந்தாருன்னா அவர் வந்து அகத்தியர். சிவனுடைய பரிபூர்ணமான அருளை பெற்றவர் அகத்தியர். மேலும் வந்து நினைத்தால் வந்து எந்த லோகத்துக்கு வேணா போகக்கூடிய சக்தி படைத்தவர் அகத்தியர். மேலும் இவருடைய ஜீவ சமாதி அப்படிங்கிறது எங்கேயும் குறிப்பிடப்படலை. அவர் அதே மாதிரி இவர் வந்து இவரால் இங்கேதான் அவதரிச்சாருன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அவதரிச்ச கதை அப்படிங்கறத ஆரம்பத்துல சொன்னேன். இவரை பொறுத்தவரை இவர் வந்து திருவனந்தபுரத்துல இருக்கிற கோவில்ல, பத்மநாப கோவில்ல தான் இவருடைய சமாதி இருக்கணும் நம்பப்படுது. இன்னொரு கதை வந்து ஆதி கும்பேஸ்வரர் கோவில் கும்பகோணத்துல இருக்கணும்னு சொல்லப்படுது. மேலும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், அந்த பொதிகை மலையுடைய உச்சியில வந்து அகத்தியருக்கு ஒரு சிலை இருக்கு. அந்த சிலையை இன்னமும் மக்கள் போய் வழிபட்டுட்டு தான் இருக்காங்க. அதை நீங்க வந்து போனா இப்ப கூட பார்க்கலாம். ஆனா அவ்வளவா அங்க போறதுக்கு பெர்மிஷன் கிடையாது. பட் இது மாதிரி அகத்தியருக்கு வந்து குழந்தை கூட இருந்திருக்கு. அகத்தியருடைய மகன் பேர் வந்து சங்கரன். அகத்தியரும் லோபமுத்ராவும் சேர்ந்து உண்டான பையன் பேரு சங்கரன். அது மட்டும் இல்லாம அகத்தியரை வந்து யார் ஒருத்தர் வழிபடுறாங்களோ அவங்களுக்கு அனைத்து சித்தருடைய ஆசீர்வாதமும் அருளும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நீங்களும் வந்து என்னோட சேர்ந்து இந்த அகத்தியருடைய கதையை கேட்டதுல உங்களுக்கும் எல்லா வகையான நன்மைகளும் ஏற்படட்டும். நன்றி. மீண்டும் அடுத்த சித்தரோட நம்ம சந்திப்போம். ஓம் அகத்தீசாய நம.